எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்றைய தலைப்பாக ஒரு ட்ரெண்டிங் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. சனி பெயர்ச்சி இன்னைக்கு 29, இன்னைக்கு சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி இன்று இரவு 10:21க்கு சனி பெயர்ச்சி என்று திருக்கணிதப்படி ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வாக்கியப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் தான் 26இல், இந்த வருஷம் கிடையாதுன்ட்டாங்க திருநள்ளாறுல எல்லாம் கோயிலெல்லாம். ஏற்கனவே வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணிதமாக எது சரின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் வாக்கிய பஞ்சாங்கத்தை விட திருக்கணிதம் சரிதாங்கிற மாதிரி ஒரு முடிவில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லா போயிட்டுருக்கு. அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இப்போ ஏன் மறுபடியும் இதே டாப்பிக்கில் பேசுகிறேன்னா, சில விஷயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கு. மேலேந்து வந்தது சொல்லிட்டேன், மேலேந்து வந்தது. நான் பெரிய ஜோதிடர் அல்ல, தொழில்முறை ஜோதிடர் அல்ல. இருப்பினும் எனக்கு மேலே உள்ள ஜோதிடர்கள் உடைய அறிவு நான் கேட்கும்போது சமயத்தில் எனக்கு உணர்த்தப்படும். இப்போ சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இன்னைக்கு இரவு 10:21, 10:30ன்னு வச்சுக்கோ, கரெக்டாக போயிடுறார், மீனத்துக்கு போயிடுறார். இப்போ நாளைக்கு பிறக்கிற பிள்ளைகள், அதுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய பிள்ளைகள், இவருடைய ஜாதகத்தில் திருக்கணிதப்படி என்ன பண்ணுவீங்க? சனி பகவான் மீனத்தில் இருக்கிறதாக குறித்து ஜாதகம் கணிப்பீர்கள். ஆனால் வாக்கியப்படி நீங்கள் கணிச்சிங்கன்னா பிறக்கிற பிள்ளைக்கு மீனத்திலேயே தான் சனியை போடுவீங்க இல்லைங்களா? அப்போது இப்போ ஒருத்தர் கடகலக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்குது நாளைக்கு, அதுக்கு இன்னைக்கு கும்பம் 8ஆம் இடம் அஷ்டமத்து சனி. நாளைக்கு இப்போ கடகலக்கணத்தில் பிறந்தா 8ல் சனி மகரத்தில் கும்பத்தில் இருந்தால், நல்லா கவனிச்சிங்க, நாளைக்கு ஒரு புள்ள பிறக்குது புதுசாக, அதுக்கு வாக்கியப்படி நீங்கள் ஜாதகம் கணிச்சிங்கன்னா அட்டமத்தில் சனின்னு குறிப்பீங்க.
சிம்ம லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா 7ஆம் இடத்துல இப்போ சனின்னு குறிப்பீங்க இல்லைங்களா, வாக்கியப்படி. ஏன்னா சனி தான் பேர் இல்லையே, கும்பத்தில் தானே இருக்குது. அப்போ வாக்கியப்படி அடுத்த மார்ச் 26 வரையும் பிறக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் சிம்ம கடகங்களுக்கு கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதாகவும் சிம்மத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதாகவும் தான் குறிப்பீங்க. அப்போ சிம்ம லக்கணக்காரங்களாம் 7ஆம் இடம் கலத்திர தோஷம், இன்னும் ஒரு 7ஆம் இடம் ஒரு நல்ல இடம் இல்லைன்னு குறிப்போம். அது பலன்கள் அப்புறம் பார்த்துக்கோ, அது பலிக்குதா இல்லைன்னு. ஆனால் இன்னைக்கு திருக்கணிதப்படி கணிச்சிங்கன்னா, நாளைக்கு கணிச்சிங்கன்னா நாளைக்கு பிறக்கிற பிள்ளைக்கு கடகலக்கணத்துக்கு அஷ்டமத்து சனி விட்டுருது, 9ஆம் இடத்துக்கு போகுது. சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது, அது கோச்சார ரீதியாக அப்படின்னு வச்சுக்கோ. ஆனால் சிம்மத்தில் பிறக்கிற பிள்ளைக்கு லக்னமாக கொண்டு பிறக்கிற பிள்ளைக்கு 8ல் சனி அப்படின்னு குறிப்பீங்க. 8ஆம் இடத்துல சனி என்று நம்ம எடுத்துக்கொள்வோம். கடகத்தில் பிறக்கிற பிள்ளைக்கு 9ஆம் இடத்துல எடுத்துக்குவோம். அப்போது எது? அப்போ ஜாதகத்தினுடைய அடிப்படை அமைப்பு, ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தினுடைய பேசிக் லக்னத்தினுடைய அமைப்புகள், லக்னத்திலிருந்து கிரகங்களுடைய அமைப்புகள், ஸ்தானங்கள் அதுவே மாறுது. ஜோதிடர்கள்லாம் நிறைய பேர் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் நிறைய இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் வாக்கியம்தான் சரி திருக்கணிதம் தான் சரின்னு அடித்து பேசுகிறாங்களா பெரிய பெரிய ஆட்கள்? சில பேர் எது உங்களுக்கு சரியாகுதோ அதை வச்சுக்கலாம், அதுக்கு ஜோதிடர் தேவையில்லை. ஆஸ்தான ஜோதிடர் என்று சொல்லிக்கொள்பவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். கோயிலெல்லாம் வாக்கியம், ஜாதகர்லாம் குறிக்கிறது திருக்கணிதம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியம் திருக்கணிதங்கிறது எப்படி வந்துச்சு வித்தியாசம்னா, இந்த வாக்கிய பஞ்சாங்கங்கிறது தஞ்சாவூர் மக்கள் டெல்டா மாவட்டங்களில் பாம்பு பஞ்சாங்கம்னு குறிப்பாங்க, சொல்லுவாங்க. இந்த திருக்கணிதங்கிறது இந்த டெல்டா மாவட்டத்தை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்லாம் தமிழ்நாட்டின் மற்ற பெரும்பாலான மாவட்டங்களிலும் மற்ற மாநிலங்களிலும் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களிலும் பெரும்பான்மை 90% திருக்கணிதம்தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வாக்கிய பஞ்சாங்கன்னா இது சில ஸ்டேட்டில் என்னன்னே தெரியாது. இப்போ தமிழ்நாட்டில் அதுவும் டெல்டா மாவட்டத்தில் மட்டும் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சோழர்கள் காலத்தை எடுத்துங்க, அப்போ திருக்கணிதமே கிடையாது, வாக்கியம்தான். அப்படியா நமக்கு தெரியாது. அவர்கள் சோழர்கள் காலத்தில் எந்த பஞ்சாங்கத்தை பயன்படுத்தினாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் திருக்கணிதங்கிறது ஆரியப்பட்டர் காலத்திலே வந்துருச்சுங்கிறாங்க. அப்போ சோழர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டும்பொழுது எந்த பஞ்சாங்கத்தை வச்சு கட்டினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பிற்காலத்திலே தஞ்சை ஆண்ட நாயக்க மன்னர்கள் காலத்தில் நாயக்க மன்னர்களின் ஆஸ்தான ஜோதிடர்களாக இருந்தவர்கள் திருவையாற்றிலே அவர்கள் இருந்தார்கள். அவர்களால் கணிக்கப்பட்டது தான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட பாம்பு பஞ்சாங்கம் என்பது. அதுதான் டெல்டா மாவட்டங்கள் அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் தஞ்சாவூர் மாவட்டம் முழுக்க, ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம் முழுக்க, என் திருச்சியிலையும் கொஞ்சம் எடுத்துங்க, எல்லாம் பாம்பு பஞ்சாங்கம் தான். என் ஜாதகமே பாம்பு பஞ்சாங்கம் அப்படி தான் கணிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ திருக்கணிதம் எப்படி அதை எப்படி இருக்குன்னு மாற்றிக்கிட்டேன்னு வச்சுங்க. இப்போது மற்ற மதுரை பக்கம்லாம் வாசன் பஞ்சாங்கம், செங்கல்பட்டு பக்கம்லாம் வாசன், மெட்ராஸ்லாம் வாசன், அதுன்னு பல திருக்கணிதங்கள் பல இருக்குது. இப்போது வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணிதம்னா என்ன அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் எளிமையாக. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது வாக்கியம், வாக்கு. அதாவது வேத காலத்தில் வேதங்களே வந்து வாக்கியமாக தான் இருந்தது, எழுதி வைக்கப்படவில்லை ஓலைச்சுவடிகளில். அப்போ வேத காலத்தில் இறைவனால் முனிவர்களுக்கு அருளப்பட்டது இந்த பஞ்சாங்கங்கள். இந்த ஜோதிட சாஸ்திரமும் அவர்களால் அருளப்பட்டது. அவர்கள் யாரும் இதை எழுத்து மூலியமாக பதிவு செய்யவில்லை, ஓலை கூட படுத்தலை, ஓலைப்படுத்தவே இல்லை. வாய்மொழியாகவே ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா சிஷ்யனுக்கு வாய்மொழியாகவே செய்யுளாகவும் பாட்டாகவும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். புலிப்பாணி ஜோதிடர் சொல்கிறாரு அப்படி இப்படின்னு பாடல்கள் இருப்பாருங்க. அது மாதிரி எழுத்து மூலியம் பதிவு பண்ணல. ஏன் மகாபாரத ராமாயணம் கூட பதிவு பண்ணலை. பிற்காலத்தில் வியாசர் காலத்தில் தான், வால்மீகி காலத்தில் ராமாயணங்கள் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது. அதன் பிறகு ஜாத பஞ்சாங்கமும் ஓலைச்சுவடியில் கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது பிற்காலத்தில் வந்த மிகப்பெரிய முனிவர்கள், சாதாரண அல்ல, ஆரியப்பட்டர் மாதிரி உள்ள பெரிய முனிவர்கள் அதை ஓலைப்படுத்தும்போது திருக்கணிதம் செய்தார். திருக்கணிதம்னா அப்டேட் பண்ணாங்க. ஏன் அப்டேட் பண்ணாங்க? What is the necessity அப்படின்னா, மிக பழங்காலத்தில் அப்போ உள்ள கிரக நிலைகள், கிரகத்தினுடைய வேகம், ஸ்பீடு, கதி, கால அளவுகள், அதில் பேதங்கள் பிற்காலத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு மேலேருந்து உணர்த்தப்பட்டுச்சு. அதனால் அதை கொஞ்சம் சரி பண்ணி அப்டேட் பண்ணிக்கணும். அதில் என்ன தவறு? அதுதானே கரெக்டு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஜோதிடம் என்பது இப்போ எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, எல்லா ஜோதிடரும் it is a science. எந்த லெபார்ட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. சில பேர் என்ன, it is purely mathematics, maths, astronomical maths.
சில பேர் சயின்டிஃபிக் மேத்தமேட்டிக்ஸ், சயின்டிஃபிக் மேத்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சில பேர் மேத்தமேட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரி, எப்படியோ அது எந்த இதாக இருந்துட்டு போகுது, அது மேத்ஸோ இல்லை சயின்ஸ், நமக்கு தெரிஞ்சவரை அது மேத்ஸ் கணக்கு. ஆக இது வந்து ஒரு மூட நம்பிக்கையானது இல்லை. பார்த்து குறி சொல்லி 2ல் 1 தொடு, ஒரு சோழியை உருட்டி போடு, கிளியை ஒரு சீட்டு எடுத்து கொடு அப்படி என்பதல்ல. எப்படி பாமிஸ்ட்ரி அதை வச்சு சொல்கிறானோ, ஒரு பேசிக் வச்சு சொல்கிறானோ, அதை போல் இது ஒரு கணக்கு மூலயமா சொல்லக்கூடியங்கிறதுனால இதுக்கு ஒரு நம்பிக்கை, அடிப்படை ஆதார நம்பிக்கை வந்தது. அப்போது அந்த காலத்தில் ஓலைச்சுவடியிலேயே எழுதாத காலத்தில் சொல்லப்பட்ட கிரக கதிகளும் கிரக வேகங்களும் கிரகத்தின் போக்குகளும் பிற்காலத்தில் இப்போ உள்ள சொல்லதில்லை, ஆரியப்பட்டர் காலத்தில் சொல்கிறேன். ஆரியப்பட்டர் காலத்தில் முதல்ல திருக்கணிதமே வந்ததுன்னு நினைக்கிறேன். யார் முதல்ல திருக்கணிதப்படுத்தான்னு தெரியல. ஆரியப்பட்டர், யக்ஞவால்கியர், பராசரர், வசிஷ்டர், என்ன கௌடில்யர், இது போல் பல முனிவர்கள் இருந்தாங்க. புலிப்பாணி ஜோதிடர்லாம் இப்போ வந்தவங்க. இவங்கெல்லாம் வந்து சொல்லும் பொழுது அதை அப்டேட் பண்ணாங்க, ஸ்பீடில் மாற்றம் இருக்கணும். ஏன் இப்போ நாசா என்ன சொல்லுது, 365 நாள் வருஷத்துக்குனாங்க. அப்புறம் 365 ஹால் நாள் நாங்கள் அப்புறம் நம்ம படிக்கிற காலத்தில். இப்போ அதுலேயும் கொஞ்சம் டிலே, கொஞ்சம் ஸ்பீடு மைக்ரோ லெவலில், மைக்ரோ வினாடி லெவலில் ஸ்பீடு குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து கூகுளில் போய் ஜிபிஎஸ் மேப்பில் போய் பிளானட்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா சேட்டலைட் மேப் வரும், ஜிபிஎஸ் மேப் வரும். அந்த மேப்பில் வானியல் மேப்பை பார்த்தீங்கன்னா அதையும் 12 ராசியாக பிரித்ததும் வருது, அதையும் போடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சனி கிரகம் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போயிருக்கிறத நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும். இதை ஏற்கனவே நான் வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்ன பாருங்கள், வாக்கிய பஞ்சாங்கம் சரியா இல்லையான்னு. அதில் வந்து ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மேப்பையும் நான் என்னுடைய வீடியோவில் இணைச்சிருக்கேன். அதனால் இப்போ அதை திருப்பி இணைக்க வேண்டியதில்லை. அப்படி சயின்டிஃபிக்காகவும் வானிலை ஆக்சுவலாக பிரத்யக்ஷமாக வானத்தில் பார்த்தா அது கும்பத்துக்கு தான் போயிருக்கு, இன்னைக்கு போகுது. அப்படிங்கும் பொழுது இதை நம்ம ஏற்றுக்கத்தானே வேணும். ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது இது மேத்தமேட்டிக்ஸ் ஆர் சயின்ஸுன்ட்டோம். ஒரு விஞ்ஞானமும் கணக்கும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கணும். அதுதான் வளர்ச்சி, அதுதான் ஆரோக்கியம். அதையில் நின்று போனால் அதுக்கு சரியில்லை. இப்போ விமானத்தை கண்டுபிடிச்சவங்க ரைட் சகோதரர்கள். அவர்கள் கண்டுபிடித்த விமானம் அப்பொழுது 2 ரெக்கை மாதிரி வச்சு ஒரு 2-3 கம்பி கிம்பியெல்லாம் வச்சு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கூகுளில் பார்த்து தெரியும். அதில் உட்காந்து போகிறதே பெரிய பாடு. அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆக பறக்க மனிதனால் பறக்க முடியும் எந்திரத்தை வைத்து என்பதை முதல் முதல் கண்டறிந்தவர்கள் ரைட் சகோதரர்கள். இப்போ என்னாச்சு, அதை பேசிக்காக வச்சு அவங்களுடைய தத்துவத்தை, காற்றினுடைய தத்துவத்தை வச்சு, ப்ரெஷரை வச்சு இப்போ அதுலேருந்து முன்னேற்றம் அடைஞ்சு முன்னேற்றம் வந்து என்ன ஆச்சு, விமான தொழில்நுட்பம் என்பது இன்றைக்கு போயிங் விமானம், ஜெட் விமானம், சவுண்டை விட வேகமாக போகிற விமானம் அப்படிங்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கா இல்லையா? அதை ஏற்றுக்கிறோம்ல. அப்படி இருக்கும் பொழுது இல்லை இல்லை நான் ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிச்ச அதே விமானம் தான் எனக்கு வேணும், அதில் தான் போவேன் அப்படின்னு சொன்னால் அவனை போல் ஒரு முட்டாள் யார்? அதே போல் தான் அந்த காலத்தில் வாக்கால் முனிவர்கள் வாக்கால் சொல்லிய கணக்கை பிற்காலத்தில் வந்த பல முனிவர்கள் அதை அப்டேட் பண்ணி டெவலப் பண்ணி முன்னேற்பாடாக செஞ்சு திருக்கணிதம்னு வச்சுருக்காங்கன்னா அதை ஏற்றுக்க மாட்டேன், நான் அந்த பழைய காலத்து விமானத்தில் தான் பயணம் செய்வேன்னு சொன்னால் மாதிரி இருக்குது. வாக்கியப்படி தான் நான் கணிப்பேன் அப்படின்றது இல்லைங்களா? கணக்கு மேத்தமேட்டிக்ஸ் மாறிக்கிட்டே வருது. பிற்காலத்தில் அதை திருக்கணிதம் பண்ணவன் தப்பு அப்படின்னு யாராச்சும் நிரூபிங்க. அதெல்லாம் மாறலையா, கணக்கு மாறலையா, வாக்கிய பஞ்சாயத்துப்படி தான் இருக்குது அப்படின்னு யாராச்சும் நிரூபிங்க. ஆனால் நாசா நிரூபிக்குதே திருக்கணிதம் எப்படி தான் டிரான்சிட் ஆகி போயிருக்குங்கிறத போன வீடியோவில் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணிதம்னு போடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்புறம் என் சேனலுக்குள்ளே போங்க, போட்டிருக்கேன். நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் போட்டிருக்கேன். அந்த வான மேப்பே போட்டு அந்த வருஷத்தில் உள்ள டிரான்சிட் இந்த பாருங்கள் டிரான்சிட்டான்னு நிரூபிச்சிருக்கேன். அப்போது அப்டேட் பண்ணது தான் நம்ம ஏற்றுக்கணும். சரி, இது இருக்குது. ஜோதிடர்கள் சொல்கிறாங்க திருக்கணிதப்படி மீனராசிக்கு வந்துருச்சு இன்னென்ன பலன்கள், வாக்கியப்படி இன்னென்ன பலன்கள் கோச்சார் ரீதியாகன்னு சொல்கிறாங்களே ஒழிய கடந்துட்டு போகுதியா? அது கோச்சார் ரீதியாக நாங்கள் அப்புறம் பார்த்துக்குறோம். பிறந்த பிள்ளைக்கு எந்த ஜாதகத்தில் எந்த திருக்கணிதப்படியா வாக்கியப்படியா அது இதில் நாங்கள் சனியை போடுறது அதை சொல்லி தொலைங்கய்யா. ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிறேன் மேலேருந்து வந்தது திருக்கணிதப்படி தான் ஜாதகம் கணிக்கப்பட வேண்டும். புதிதாக வருகின்ற ஜாதகங்கள் கணிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நீங்கள் பிறந்திருந்த பழைய ஜாதகம் பாம்புல இருந்தாலும் வாக்கியத்தில் அதை திருக்கணிதப்படி மாற்றிக்குங்க. அதன்படி தான் உங்களுக்கு தசா புக்திகள். கோச்சாரத்தை விட்டு தள்ளுங்க, உங்களோட தசா புக்தியிலே வருஷ கணக்கில் மாறும். திருக்கணித வாக்கியம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் மாற்றம் ஏற்படும். அதனால் ஒருத்தருக்கு ஜாதகம் கணிக்கும் பொழுது அப்டேட்டாக உள்ள சயின்ஸு, கணக்குகள், வாய்ப்பாடுகள், மேத்தமேட்டிக்ஸ் டேட்டா வச்சு தான் கணிக்கணும் ஒழிய இந்த காலத்துலேயோ சொன்னதை வச்சுக்கிட்டு கணிச்சிங்கன்னா ஜாதக பலன்கள் தப்பாக தான் போகும். ஒருத்தனுடைய பிறந்த ஜாதகம் ஒருத்தருக்கு வாக்கியப்படி கலத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, திருக்கணிதப்படி ஒன்று கலத்திர தோஷம் இல்லையம்பாங்க. ஒருத்தனுக்கு ராகு 7ல் ராகு அல்லது 8ல் கேது, அவனுக்கு ஆயுள் கண்டம் இருக்கும்பாங்க வாக்கியப்படி. ஆனால் திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா அது இல்லைம்பாங்க. அப்போ ஜாதகத்தின் அடிப்படை பலன்களையும் திசாபுக்தி பலன்களையும் கண்டறியும் என்றால் ஒருத்தருடைய ஜாதகத்தினுடைய அடிப்படை கணிப்பு திருக்கணிதப்படி இருக்க வேண்டும், வாக்கியப்படி இருக்கக்கூடாது. சரி, கோச்சார் ரீதியாக இருக்கலாமா? கோச்சார் ரீதியாக இருக்கலாமா இல்லையாங்கிறதுக்கு நான் மழுப்பி பதில் சொல்ல மாட்டேன், எல்லா ஜோதிடரும் சொல்கிற மாதிரி அதுக்கும் கரெக்டாக சொல்கிறேன். அதுக்கு இப்போ ரீசெண்டாக ஒன்று பார்த்தேன். அந்த ஜோதிடர் பேர் தெரில, ஒரு யூடியூப்பில் பேசுகிறாரு, வாக்கியமாக திருக்கணிதமானு. அதுக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு. வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதாவது திருக்கணிதப்படி சனி கும்பத்திலிருந்து மீனராசிக்குள் நாளை பிரவேசித்து விடுகிறார். ஆனால் வாக்கியப்படி கும்பத்துக்கு வரவில்லை. அப்போ எங்கே நிற்கிறாரு அப்படின்னா கும்பத்தின் வீட்டு வாசல் நிற்கிறாராம், மீனத்தின் வீட்டு வாசல் நிற்கிறாராம். கும்பத்து வீட்டிலேருந்து வீட்டை நிலப்படி தாண்டி போயிட்டார், பக்கத்து வீட்டு வாசப்படியில் போய் நிற்கிறாராம். அதனால் அது வந்து கோச்சார் ரீதியாக கோயில்கள் எல்லாம் அதை கும்பத்து மீனத்துக்குள்ள சனி வந்துட்டாருன்னு எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டு வாசலில் தான் நிற்கிறார். இப்போ அதுக்கு உதாரணம் சொல்கிறார், நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய விருந்தாளி வர்றாரு, பெரிய விஐபி வர்றாரு, பெரிய மினிஸ்டர் வர்றாரு, பெரிய வர்றாங்கன்னா வீட்டு வாசல் என்ன, வீட்டுக்குள்ளே வாங்க வீட்டுக்குள்ளே வாங்கன்னு நம்ம கூப்பிடுவோம்ல. அவர் வீட்டுக்குள்ளே வந்தால் தானே வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னு அர்த்தம். வாசல்ல காம்பவுண்ட்லேயே நின்னாருன்னா என்ன அர்த்தம்? அந்த பார்டர்லேயே வரலன்னு தானே அர்த்தம். அவர் அந்த வாசல்லேருந்து திண்ணையை தாண்டி போர்டிகோ தாண்டி பெரிய நிலவாசலில் வந்து கூடத்துக்குள்ளே உட்கார்ற வரையும் ஒரு டைம் இருக்குது. கூடத்துக்குள்ளே உட்காந்தோன்னே தான் நாம் என்ன பண்ணுவோம், என்ன சாப்பிட்றீங்க ஏது சாப்பிட்றீங்க அவர் சொல்கிறது, நான் சொல்லலைங்க, இது என்னுடைய யூடியூப்பில் அவர் சொன்னதை திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். உள்ளே உட்காந்து அவருக்கு எல்லா மரியாதையும் செய்வோம். அதுபோல் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு திருக்கணிதப்படி சென்று விட்டாலும் கோயில்கள் என்ன பண்ணுறாங்க, மீனத்துக்குள்ளே நல்லா வா, வீட்டுக்குள்ளே வா, இப்போ வாசலாக நிற்கிறார், வீட்டு நடுக்கூடத்துக்கு வா, வந்தோடனே தான் உனக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி சனி பெயர்ச்சி நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆப்வியஸ்லி பார்த்தா இது ஏதோ புது விளக்கமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது போல் இருக்க, கேட்க நல்லா இருக்குன்னு. பட் இது என்னங்க உண்மையாக அது ஏற்றுக்கலாமா? இது இப்போ இந்த உதாரணம் பொருந்துமா சொல்லுங்கள்? சுத்தமாக பொருந்தாது. நான் என்ன சொல்கிறேன், திருக்கணிதப்படி தான், அதையும் கோச்சார் ரீதியாக எடுத்துக்கணும். வாக்கியத்தை விட்டுறணும், எல்லாத்தையும் மாற்றுங்க. நான் சொல்கிறேன், மேலேருந்து எனக்கு அத்தாரிட்டியாக சொல்கிறேன், வாக்கியப்படி தான் அது சரியே வராது. பலன்களுக்கு சரி வரலன்னா அதுக்கு வேறு ஏதாச்சும் காரணம் இருக்கும்.
வீட்டு வாசப்படி என்பதே வீடு தானுங்க. தெருவில் நிற்கிது சனி. மீனத்துக்கும் கும்பத்துக்கும் நடுப்புற ஏதாச்சும் கேப் இருக்கா? திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அங்கே நிற்கிறாரா? இந்த பார்டர் இங்கே வந்துட்டாலே வந்துட்டார். ஆனால் ஒரே ஒரு இது இருக்குது, அவர் சொன்ன இதில் நான் மாறுபடுறேன். அதாவது இப்போ உள்ளே வந்துட்டார், திருக்கணிதப்படி வந்துட்டார் மீனத்துக்கு. அதான் நான் சாயந்தரம் வந்துட்டாருங்கிறத நான் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ கேட்கும்போது வந்திருப்பார், வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் மீனத்தின் பலன்களை செய்யணும். மீனராசிக்கு படி அந்த ஸ்தானப்படி குருவோட வீட்டில் இருக்கிறாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நட்சத்திர அடிப்படையில் அவர் ராசி, கன்னி ராசிக்கு சிம்ம லக்னம் இல்லை, கன்னி ராசி சிம்ம ராசி இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், இப்போ மேச ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிற பலன்களை செய்வதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம். இது என் கருத்து. என் போன வீட்டில் ரெண்டாவது வீட்டில் சொல்லியிருக்கேன். ஏன் காலதாமதம் ஏற்படலாங்கிறதுக்கு நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம கும்ப வீட்டிலேருந்து, கும்பம் என்று சொல்லக்கூடிய வீட்டிலேருந்து மீனங்கிற வீட்டுக்குள்ளே நாம் நுழையிறோம். ஒரு வீட்டை வாங்கிட்டு புது முத முதல்ல உள்ளே நுழையிறோம். நுழைஞ்சோன்னே வீட்டை அப்படி சுற்றி பார்க்குறோம், கொள்கிறோம். அந்த வீட்டை பார்த்தோன்னா இது ரூம் எங்கே இருக்குது, சுவிட்ச் எங்கே இருக்குது அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே பழகிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். தெரியாமல் என்ன பண்ணுவோம், வரிசை சுவிட்சு போர்டு இருக்கும், எந்த சுவிட்ச் எதுக்குன்னு தெரியாது. ஃபேன் சுவிட்சை போடுறதுக்குள்ள லைட் சுவிட்சை போடுவோம், என்னன்னு கொஞ்சம் பழகணும், மாற்றி மாற்றி போட்டேன் அப்படிம்போம். உண்டு தானே. அந்த வீட்டில் போய் செட் ஆகிறதுக்கு என்ன இருக்கும், பழைய வீட்டை நினச்சிட்டு இருப்போம். அந்த வீட்டில் இப்படி இப்படிலாம் இருந்தோம், இப்படி இப்படிலாம் இருந்தோம், இந்த வீட்டில் என்னென்ன மாதிரி இருக்குது, இந்த வீட்டில் இவ்வளோ வசதி இருக்குது, இவ்வளோ குறைபாடுகள் இருக்குது, அப்புறம் தூக்கம் வரலையா அன்றைக்கி நைட், எனக்கு புது வீடா எனக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கணும். மனிதர்களாகிய நமக்கே ஒரு வீட்டுக்கு போகும்போது செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் காலகட்டம் ஆகும். அப்புறம் அந்த வீட்டில் ரெகுலர் லைஃபுக்கு நம்ம வரணும்ல. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி வைக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ் வந்தால் ஐயா இங்கே இந்த அட்ரஸுக்கு போடுங்கன்னு, தெருவில் உள்ளவங்கள்ட்ட ஐயா பால்காரன் வந்தால் சொல்லுங்கள், இங்கே யார் யா பால்காரன், யாருங்க டிவி போடுறவங்க யாருங்க, கேபிள் டிவி போடுறவங்க யாருங்க, அதெல்லாம் போய் பார்க்கணும், கொல்லணும். கொல்லை பக்கம் இருக்கலாம் சுத்தங்கத்தம் பண்ணி வச்சுட்டு எங்காச்சும் இதெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு அப்பான்னு உட்கார்றதுக்கு அப்புறம் பொருளெல்லாம் அடுக்கணும். எங்கே உள்ளே கண்டாந்து போட்டு வச்சுருப்போம் எல்லா பொருளையும். இது அங்கே வைக்கணும், எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாது. எங்கே வச்சேன் அந்த இதை, அந்த வீட்டில் அலமாரியில் வச்சுருந்துருப்பேன், இங்கே எங்கே வச்சேன் பாருங்கள், தேடி பாருங்க. அப்போ எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குங்கிறது கொஞ்சம் பழகணும். இது செட் ஆகிறதுக்கு நமக்கு டைம் எடுத்துக்குது இல்லை. அதை போல தான் இன்று இரவு மீனத்தில் பிரவேசிக்கிற சனி அந்த மீன வீட்டில் போய் செட் ஆகிறதுக்கு சில காலங்கள் ஆகும். அப்புறம் செட் ஆகணும் என்ன, அங்கே போவார், உட்காந்தோன்னே ஆப்பாடா அப்படின்னு வந்தோன்னே அவர் தன் நற்பலன்களையோ தீய பலன்களையோ கொடுப்பதற்கு சற்று காலதான் அங்கே போய் செட் ஆகணும்.
அந்த செட் ஆகிற நேரத்தை தான் அவர் என்ன பண்ணுறார், வீட்டு வாசல் நிற்கிறார், வீட்டுக்குள்ளே நடந்து வர்றாருங்கிறத சொல்கிறார். அவருடைய வெர்பேட்டம் தப்பு, இப்படி தான் சொல்லணும். இதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லைங்களா? நம்ம உதாரணம் பொருத்தமாக வருது, கொஞ்சம் பழகணும்ல. அங்கே உட்காந்தோன்னே தான், அப்படி நல்லா உட்காந்தோன்னே தான் அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வீட்டில் உள்ள ரெகுலர் வேலைலாம் ஆரம்பிக்கிறோம். என்னங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க, புது வீட்டுக்கு வந்துட்டீங்க, இன்னும் வேலையெல்லாம் ஆரம்பிக்கல, உங்கள் ஆஃபீஸ் வேலைலாம் அப்படியே கோர்ட்டு வேலைலாம் அப்படி போட்டு வச்சுருக்கீங்க, எழுதணும் கொள்ளணும்னு எழுதுவோம் எழுதுவோம், எங்கெங்கே இருக்குன்னு புரியல. அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் ஆனால் சரி செட் ஆகிடுச்சு எடுப்போம், ஆஃபீஸை தர எழுதணும்னு ரெகுலர் லைஃபுக்கு வரும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அடுத்த வீட்டிற்கு சென்றவுடன் அது செயல்பட சிறிது காலதாமதங்கள் ஆகும். அந்த காலதாமதங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம் குறிக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை குறித்து அதை அந்த கணக்கை வச்சு தான் அவங்க வாக்கிய பஞ்சாங்கத்தை டயத்தை மாற்றி போடுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். அது வேறு, அப்போ உள்ள ஸ்பீடு வேறு. ஆனால் எந்த இது பொது திருக்கணிதப்படியே வந்துட்டாலும் வாக்கியப்படி வந்தாலும் இந்த டைம் எடுத்துக்கும். அடுத்த வருஷம் 26ஆம் தேதி மார்ச் 2026 மார்ச்சில் வந்தாலும் செட் ஆகிறது கொஞ்சம் நாள் தான் ஆகும், பழகலாம் ஆகும். ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் உள்ளே போனோன்னு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிறது சகஜம். ஆனால் முன் பார்வை அது உண்டு. அது எப்படின்னாக்கா அடுத்த வீட்டுக்கு போகிறோம்னா என்ன பண்ணுறோம், இங்கேருந்து இங்கேயே உடனே முன்னாடி இந்த பழைய வீட்டிலலாம் மூட்டை கட்ட ஆரம்பிச்சிடறோம்ல, அதோட சிம்டம்ஸ் இங்கேயே நமக்கு தெரியுதில்ல. அதை போல் முன்பார்வை, ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்துக்கு போகிற முன்னாடி தன்னுடைய பலன்களை ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, சனின்னா ஒரு 3 மாதம், குருன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்படி சில சிம்டம்ஸை காட்டுவார்கள். அப்போ அங்கே போய் உட்காந்துருவோம். ஆக கோச்சார ரீதியாக பலன்கள் போய் உட்கார்ந்தோன்னு நடக்காது. இது தாங்க. அதனால் நீங்கள் கோச்சார ரீதியாக பார்க்குறதுக்கு சரி, ஜாதகத்தை கணிக்கிறதுக்கும் சரி, திருக்கணிதத்தை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். வாக்கிய பஞ்சாங்கம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோம்னா, இதை ஏன் வந்து எல்லோரும் சொல்ல பயப்படுறாங்கன்னா, எல்லாம் தொழில்முறை ஜோதிடர்கள் பஞ்சாங்கம் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை கணிச்சிக்கிட்டு எத்தனை பேர் அந்த கணிப்பில் இருக்கிற ஒரு ஃபேமிலிஸு, எத்தனை பேர் வாழ்வாதாரமாக இருக்குது, அதை கணித்து பிரிண்ட் பண்ணி பிரிண்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் இதை வச்சு பிழைக்கிறாங்க. இது வழக்கொழிந்து போய்விட்டால் அவர்களுக்கு பொழப்பு போயிடும். அதனால் நம்ம இதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. எனக்கு அதை பற்றி இல்லை, உண்மையை சொல்ல வேண்டும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிய பஞ்சாங்கம் வழக்கொழிந்து விடுவது தான் நியாயம். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். கோயிலில் வச்சுருக்காங்க. காஞ்சி பெரியவாள்கிட்ட சொன்னப்போ அவர் என்ன சொன்னார், இந்த இது ஜோதிட மாநாட்டில், ஜாதகங்க மனிதர்களுக்கு ஜாதகம் கணிக்கவும் பலன் சொல்லவும் திருக்கணிதத்தை பயன்படுத்திக்க, கோயிலில் வந்து அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறது வேணால் அதில் இருந்துட்டு போட்டுன்னு ஏன் சொன்னார்னா, he didn't want to disturb, he didn't want to earn their dissatisfaction, he didn't want to earn the aversion of the person who are living under the வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவானே? They are depending on the Printing and preparation of the வாக்கிய பஞ்சாங்கா. நம்ம அதை கெடுக்க வேணாம், பொழப்பை கெடுக்க வேணாம், கோயில்களே அதை மாற்ற வேணாம். ஒவ்வொரு கோயிலும் மாற்றிக்க மாட்டானுவோம் அப்படின்னு அதெல்லாம் மாற்றுன்னு சொன்னோம்னா அங்கே இருக்கிற எல்லா ஐயனும் சேர்ந்துக்கிட்டு காஞ்சி பெரியவா எங்களோட பொழப்பை கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு அபிப்பிராயம் டிஸாட்டிஸ்ஃபை. அதனால் அப்படி காம்ப்ரமைஸாக விட்டுட்டார், மெழுகி விட்டு. அதனால் உண்மை என்னவென்றால் திருக்கணிதம்தான் என்று சொல்லி ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கும் ஒன்று சொல்கிறேன் மேலேருந்து வந்து கடைசி இது. இன்றைக்கி இரவு குரு பகவான், இது குரு பகவானுடைய வீட்டிற்கு, மீன வீட்டிற்கு சனி செல்கிறார். இப்போ என்ன நடக்கும்? யார் யாருக்கெல்லாம் அட்டமத்து சனியோ, யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பமோ, யார் யாருக்கெல்லாம் கண்ட சனி ஆரம்பமோ, யார் யாருக்கெல்லாம் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமோ அவங்களுக்கெல்லாம் கஷ்டம். யாருக்கு 6ல் சனியாக வருதோ, யாருக்கு 11ல் சனியாக வருதோ, யாருக்கு 3ல் சனியாக வருதோ அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பொது பலன். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சொல்கிறேன், குறித்து வச்சுங்க, அனுபவத்தை பாருங்கள். இந்த மீனராசியில் சனி பிரவேசித்து இருக்கும் காலங்கள், இந்த 2.5 வருடங்கள் காலங்கள் முழுக்க சனி மிகப்பெரிய நன்மையும் செய்யாது, மிகப்பெரிய தீமையும் செய்யாது. காரணம் என்னவென்றால், மேலிருந்து எனக்கு சொன்னார் ஒரு ஜோதிடர், மீனச்சனி ஈனச்செயலை செய்யாது. இது அவங்க இன்னைக்கு சொன்னது. எனக்கு இல்லை, நான் பெரிய ஜோதிடர் இல்லை, நான் வந்து புலிப்பாணி ஜோதிடர் மாதிரி பாட்டு ஜாதக அலங்கார பாட்டெல்லாம் எழுதுறவன் இல்லை. மேலிருந்து மீனச்சனி ஈனச்செயலை செய்யாது. ஈனம்னா என்ன? கீழ்த்தரமான செயலை செய்யாது. என்னென்ன கெட்டது செய்ய மாட்டான். ஏன்னு அப்படின்னு அதுக்கு விளக்கம் நான் கேட்கும் பொழுது, மீனம் என்பது குருவினுடைய வீடு. அது மட்டுமல்லாமல் காலச்சக்கரத்தில், காலபுருஷ தத்துவத்தில் அது 12வது வீடு. மேஷம்தான் ஃபஸ்ட்டு வீடு. இந்த உலோகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கே காலச்சக்கரம்னு பார்க்கும்போது மேஷம் ஃபஸ்ட்டு வீடு, அதுக்கு 12வது வீடு தான் மீனம். அப்போ மேஷத்துக்கு 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். சனி போய் மறைகிறார், 12ல் மறைகிறார். எங்கே? காலபுருஷ தத்துவம்படி. காலபுருஷ தத்துவம் அவரே மறைஞ்சிறார். இந்த அவர் மறைஞ்சிறாருன்னு அர்த்தம், அவரால் நேரடியாக எந்த கெடுதலும் பண்ண முடியாது இந்த பிரபஞ்சத்துக்கே. மேஷத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணி புறப்பட்டு வர்றாரு. 30 வருஷம், ஒவ்வொரு வருஷமும் 2.5 2.5 வருஷம் பண்ணி சில நேரத்தில் வக்கரகதியில் கூட ஆகி 30 வருஷம் ஆகிடும், 32 வருஷம் கூட ஆகிடும். வந்து அபாடான்னு எண்டு டெஸ்டினேஷன் எண்டில் வந்து உட்காந்துடுறாரு. மீனத்து ஒரு சுற்று முடிச்சிட்டேன் காலச்சக்கரத்தில் அப்படின்னு சொல்லி அங்கே he wants to take rest. இது இயற்கை தானே. அப்போ கொண்டாந்து வைப்பா வந்து முடிச்சிட்டோம். அடுத்த மறுபடியும் ரெண்டாவது சுற்று ஆரம்பிக்கணும், வேலையை ஆரம்பிக்கணும். இரு ஒரு ரவுண்டு வந்துட்டேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு குருவினுடைய வீட்டிலே அமைதியாக அவர் ஓய்வு எடுக்கும் வீடு தான் மீன வீடு. எனவே மீனச்சனி ஈனச்செயலை செய்யாது என்று இன்று எனக்கு மேலிருந்து சொன்னது. இது என் வாக்கல்ல. நீங்கள் என்ன பாருங்கள், 2.5 வருஷம் இந்த மீனத்தில் இருக்கும்போது ஏழரை சனி வர்றவங்க பயப்பட வேணாம், அஷ்டமத்து சனின்னு நினைக்கிறவங்க பயப்பட வேண்டாம். அது மாதிரி 6ல் சனி எனக்கு கொட்டும் குட்டுங்கிறவங்களும் நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க.
சனி வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பார். அவர் பெரும்பாலும் கெடுதல் செய்கிறவர் தான், பாவக்கிரகம் தான். ஒரு பாவி இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் நல்லது தானே இந்த உலகத்துக்கு, லோகத்துக்கே. அதுதான். ஏன்னா காலச்சக்கர தத்துவத்தின்படி சொல்கிறேன் என்று அவர்கள் உரைத்ததை உங்களுக்கு சொல்லி பின்பற்ற வேண்டியது திருக்கணிதமே தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.